அஃபீஷியலா இல்லாட்டினாலுமே அங்கங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க, பார்வதி கம்ருதீன் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஆனா அது எந்த அளவுக்கு ஏதுன்னு யாருக்குமே தெரியலங்க. ஸோ நம்ம சேனலை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பார்வதி கம்ருதீன் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல பிக் பாஸ் ஹவுஸ்ல பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இடையில ஒரு வாட்டி இந்த மார்க் போடுற மாதிரி ஒரு கேம் பாரு விளையாட ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் பண்ணிக்க அப்படியே அந்த அட்டாச்மெண்ட் நார்மலா ஃப்ரெண்ட் ஜோனுக்கு போச்சு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மோர் தென் ஃப்ரெண்ட் டூ அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த நட்புக்கு மேல காதலுக்கு கீழே ஒரு உறவு நிலையிலேயே இருந்துட்டு இருந்தாங்க. ரொம்பவுமே நிறைய விஷயங்கள் கான்ட்ரோவர்சியில சிக்கிக்கிட்டாங்க. மைக்கெல்லாம் கழட்டி பேசியே அவங்களுக்குள்ள நிறைய பஞ்சாயத்து வந்துச்சு. பிக் பாஸ்ல மட்டும் இல்லைங்க, வெளியில பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி இன்டைரக்டா கலாச்சிருப்பாரு, சுத்தி இருக்க எல்லாருமே கலாச்சிருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஸ்பார்க் இருக்கு. அந்த ஸ்பார்க்கை வந்து மோஸ்ட்லி கமருதீன் லவ்னு சொல்லியிருப்பாரு ஒரு சில இடங்கள்ல. பார்வதி வந்துட்டு more than friend to relationship அப்படின்னு அதுக்குன்னு ஒரு பெயர் வச்சு அந்த இடத்துலயே வச்சிருப்பாங்க. பட் இவங்க பயங்கரமான ரொமான்டிக் கப்புலா தான் அங்க வலம் வந்துட்டே இருப்பாங்க. ஆனா ரெண்டு பேரும் இடையில கொஞ்ச நாள் சண்டை போட்டிருந்திருப்பாங்க. ஒரு சில விஷயங்கள்னால அந்த பேட் டச் இஷ்யூ பெருசாக ஆக கம்ருதீன் கோவப்பட்டிருக்காரு, பார்வை திட்டியிருக்காரு. அதே மாதிரி ஃபேமிலி ரவுண்ட் வரும்போதெல்லாம் எப்படியாவது அம்மாவை கன்வின்ஸ் பண்ணிடணும், நாங்க ஆச்சாரமான குடும்பம்னு பாரு நிறைய விஷயங்கள் நினைச்சிருப்பாங்க. ஆனா பாருவுடைய அம்மா கிரீன் சிக்னல் தான் காட்டியிருந்தாங்க. ரெட் சிக்னல் காட்டினது அப்படியே ஆப்போசிட்டா அந்த பக்கம் Kamrudin Family. ஏன்னா வந்துட்டு தங்கச்சி நிலைமையில வச்சுக்கோன்னு ஸ்டார்டிங்ல சொன்னதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் போயிட்டு வரும்போது பாரு பேசும் பொழுது என் தம்பி என் பேரை காப்பாத்துவான், நீங்க உங்க குடும்பத்தோட பேரை உங்க அம்மா பேரை காப்பாத்துங்கன்ற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. அவங்க பாண்டிங்கு கெமிஸ்ட்ரி அதை யாரும் எந்த இடத்துலயும் குறை சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியில போனதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் காணாம போயிடுவாங்க, இனிமே சம்பளம் இல்லை அப்படி இப்படின்னு நிறைய மீம் பேஜ்ல நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு பேசினாங்களோ அவங்களே திருப்பி என்ன பேசியிருப்பாங்கன்னா, இல்ல இல்ல அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், நீங்க விஜய் டிவி தான் தப்பா பண்றீங்கன்ற மாதிரி நிறைய சொல்லியிருப்பாங்க. தென் அவங்க ஃபைனல் ரவுண்டுக்குமே வந்திருப்பாங்க. இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சுத்திட்டு இருக்காங்க, ஒன்னா தான் அவங்களுடைய காதல் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்டார்டிங்ல இருந்தே கமருதீனோட சிஸ்டருக்கு பார்வை பிடிக்கலன்ற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அதுக்கேத்த மாதிரி என்ன நடக்க போகுதுன்னு குழப்பமா இருக்கு. பாரு போயிட்டு அவங்க அக்காவை மீட் பண்ணி பேசினதா சொல்லப்படுது. ரிலேஷன்ஷிப் பத்தி பேசியிருப்பாங்களா இல்ல சும்மா ரேண்டமா பேசியிருப்பாங்களான்னு யாருக்கும் எதுவும்னு தெரியலங்க. பாருவை திட்டியிருக்காரு. அதே மாதிரி ஃபேமிலி ரவுண்ட் வரும்போதெல்லாம் எப்படியாவது அம்மாவை கன்வின்ஸ் பண்ணிடணும், நாங்க ஆச்சாரமான குடும்பம்னு பாரு நிறைய விஷயங்கள் நினைச்சிருப்பாங்க. ஆனா பாருவுடைய அம்மா கிரீன் சிக்னல் தான் காட்டியிருந்தாங்க. ரெட் சிக்னல் காட்டினது அப்படியே ஆப்போசிட்டா அந்த பக்கம் Kamrudin Family. ஏன்னா வந்துட்டு தங்கச்சி நிலைமையில வச்சுக்கோன்னு ஸ்டார்டிங்ல சொன்னதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் போயிட்டு வரும்போது பாரு பேசும் பொழுது என் தம்பி என் பேரை காப்பாத்துவான், நீங்க உங்க குடும்பத்தோட பேரை உங்க அம்மா பேரை காப்பாத்துங்கன்ற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க.
அவங்க பாண்டிங்கு, கெமிஸ்ட்ரி அதை யாரும் எந்த இடத்துலயும் குறை சொல்லவே இல்ல. அதுக்கப்புறம் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியில போனதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் காணாம போயிடுவாங்க. இனிமே சம்பளம் இல்ல அப்படி இப்படின்னு நிறைய மீம் பேஜ்ல நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் ரெட் கார்டு குடுக்கணும் அப்படின்னு பேசினாங்களோ, அவங்களே திருப்பி என்ன பேசியிருப்பாங்கன்னா, இல்ல இல்ல அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். நீங்க விஜய் டிவி தான் தப்பா பண்றீங்கன்ற மாதிரி நிறைய சொல்லியிருப்பாங்க. தென் அவங்க ஃபைனல் ரவுண்டுக்குமே வந்திருப்பாங்க. இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா சுத்திட்டு இருக்காங்க. ஒண்ணா தான் அவங்களுடைய காதல் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்டார்டிங்ல இருந்தே கமருதீனோட சிஸ்டருக்கு பார்வை பிடிக்கலன்ற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அதுக்கேத்த மாதிரி என்ன நடக்க போகுதுன்னு குழப்பமா இருக்கு. பாரு போயிட்டு அவங்க அக்காவை மீட் பண்ணி பேசினதா சொல்லப்படுது. ரிலேஷன்ஷிப் பத்தி பேசியிருப்பாங்களா இல்ல சும்மா ரேண்டமா பேசியிருப்பாங்களான்னு யாருக்கும் எதுவும்னு தெரியலங்க. நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு பேசினாங்களோ அவங்களே திருப்பி என்ன பேசியிருப்பாங்கன்னா, இல்ல இல்ல அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், நீங்க விஜய் டிவி தான் தப்பா பண்றீங்கன்ற மாதிரி நிறைய சொல்லியிருப்பாங்க. தென் அவங்க ஃபைனல் ரவுண்டுக்குமே வந்திருப்பாங்க. இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சுத்திட்டு இருக்காங்க. ஒன்னா தான் அவங்களுடைய காதல் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்டார்டிங்ல இருந்தே கமருதீனோட சிஸ்டருக்கு பார்வை பிடிக்கலன்ற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அதுக்கேத்த மாதிரி என்ன நடக்க போகுதுன்னு குழப்பமா இருக்கு. பாரு போயிட்டு அவங்க அக்காவை மீட் பண்ணி பேசினதா சொல்லப்படுது. ரிலேஷன்ஷிப் பத்தி பேசியிருப்பாங்களா இல்ல சும்மா ரேண்டமா பேசியிருப்பாங்களான்னு யாருக்கும் எதுவும்னு தெரியலங்க. தான் அவங்களுடைய காதல் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்டார்டிங்ல இருந்தே கமருதீனோட சிஸ்டருக்கு பார்வை பிடிக்கலன்ற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அதுக்கேத்த மாதிரி என்ன நடக்க போகுதுன்னு குழப்பமா இருக்கு. பாரு போயிட்டு அவங்க அக்காவை மீட் பண்ணி பேசினதா சொல்லப்படுது. ரிலேஷன்ஷிப் பத்தி பேசியிருப்பாங்களா இல்ல சும்மா ரேண்டமா பேசியிருப்பாங்களான்னு யாருக்கும் எதுவும்னு தெரியலங்க. நடக்க போகுதுன்னு குழப்பமா இருக்கு. பாரு போயிட்டு அவங்க அக்காவை மீட் பண்ணி பேசினதா சொல்லப்படுது. ரிலேஷன்ஷிப் பத்தி பேசியிருப்பாங்களா இல்ல சும்மா ரேண்டமா பேசியிருப்பாங்களான்னு யாருக்கும் எதுவும்னு தெரியலங்க. ரிலேஷன்ஷிப் பத்தி பேசியிருப்பாங்களா இல்ல சும்மா ரேண்டமா பேசியிருப்பாங்களான்னு யாருக்கும் எதுவும்னு தெரியலங்க. பாங்களான்னு யாருக்கும் எதுவும்னு தெரியலங்க. தெரியலங்க.